பச்சை காய்கறிகளை பச்சை காய்கறிகள் சாப்பிட்டா தான் நமக்கு நோயிலிருந்து நம்ம விடுபட முடியும். மனித இனம் நோயிலிருந்து விடுபடணுன்னா காய்கறிகளை பச்சையாக சாப்பிடணும். பழத்தை விட பச்சை காய்கறிகளில் தான் வந்து நன்மைகள் அதிகமாக இருக்குது. நம்ம பழத்தை எப்போ பார்த்தாலும் பழத்தையே தான் சொல்லுவோம். பழங்கள் சாப்பிட்டா நோய் வராதா அப்படின்னு நம்ம ஏன் பழத்தை சொல்கிறோம் அப்படின்னா, பழத்து மேலே தான் நமக்கு ஒரு கண். அதாவது இயற்கை உணவுகளை சாப்பிடுறதா இருந்தால் அது பழமாக இருக்கணும் அப்படின்னு நமக்கு ஒரு ஆசை. ஏன்னா அது இனிப்பாக இருக்குல்ல, அதனால் வந்து இயற்கை உணவுன்னா அது பழமாக இருக்கட்டும். இயற்கை உணவு தான் மனிதர்களுக்கு தீர்வு தரும்னா அது பழமாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா இனிப்பாக இருக்குது, சாப்பிட்ற ஈஸியாக இருக்கும். காய்கறிகளை போய் எப்படி சாப்பிட்றது, வெண்டைக்காவை போய் எப்படி சாப்பிட்றது, கோவக்காய் போய் எப்படி, அப்போ எங்கே கஷ்டம் இருக்கோ அங்கே தான் நன்மை இருக்கும். அப்படி இருக்கும்போது பச்சை காய்கறிகளை சாப்பிட்டா தான் இந்த மனித இனம் நோயிலிருந்து விடுபடும். பச்சை காய்கறிகளை சாப்பிட வேண்டிய கட்டாயம் வந்துருச்சு. எவ்வளோ உணவுகளை சாப்பிட்டு பார்த்தோம், மருந்துகளை சாப்பிட்டு பார்த்தோம், தடுப்பூசி போட்டு பார்த்தோம், நோய்களை வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியல. நோய்கள் பெருகிட்டே போகுது, புதிய புதிய நோய்கள்லாம் வருது. அப்படி இருக்கும்போது நோய் இல்லாமல் வாழ்கிறது தான் ஐயா இன்பம். எவ்வளோ தான் பணம் இருந்தால் என்ன, அதை அனுபவிக்க முடியலையே. இவ்வளோ கஷ்டப்பட்டு ச சம்பாதிச்சாச்சு பணத்தை, ஆனால் வந்து அதை அனுபவிக்கிறதுக்கு உடம்புல ஆரோக்கியம் வேணுமே. அப்படி பார்க்கும்போது எவ்வளோ முயன்று பார்த்தாங்க, முடியலை, வேறு வழியே இல்லை. நோய் இல்லாத வாழ்க்கைக்காக நீங்கள் பச்சை காய்கறிகள்கிட்ட நீங்கள் சரணடைஞ்சே ஆகணும் அப்படிங்கிற நிலமை வந்து போச்சு. ஆரோக்கியமான வாழ்க்கை தான் பெருசு. பணம் பணம்னு போயிட்டு சமைச்ச உணவுக்கு சமைச்ச உணவு சாப்பிட்டு சாப்பிட்டு கடைசியில் வா வாழ்க்கையை அனுபவிக்க முடியும். அப்போது என்ன ஆகுது அப்படின்னா, இப்போது பச்சை காய்கறிகள் சாப்பிட்டா தான் நீ ஆரோக்கியமாக இருப்ப அப்படிங்கும்போது பச்சை காய்கறிகளை சாப்பிட்றதுக்கு மனுஷங்க பழக ஆரம்பிப்பாங்க, ஆரம்பி ஆரம்பிச்சிருவாங்க அந்த பயணத்தை. பச்சை காய்கறிகள் மீது நம்பிக்கை வச்சு பச்சையாக சாப்பிட்றது, உப்பு சேர்க்காம, மிளகாத்தூள் சேர்க்காம, மசாலா சேர்க்காம பச்சையாக காய்கறிகளை மட்டும் சாப்பிட்டு சாப்பிட்டு பழகி பழகி கடைசியில் என்ன ஆகும் அப்படின்னா, மனிதர்கள் இந்த சமைக்கிற வழக்கத்துலேருந்து விடுபடுவாங்க. அப்போது வந்து சமைக்க சமைக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற அந்த நிலைமை அந்த கட்டத்துக்கு வருவாங்க. அப்போது மனிதர்கள் இன்னும் வந்து இந்த கடி ஒரு வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டம் போய் அது ஒரு சோம்பேறித்தனம் மாதிரி வரும். ஆனால் அது அதான் வாழ்க்கை. ஒரு எந்தவித கஷ்டமுமே இல்லாமல் ஒரு வாழ்க்கை. காலையில் சாப்பிடணுமா, ஒரு பீர்க்கங்காய் எடுத்து சாப்பிடு, சமைக்க வேண்டிய அவசியம் இல்லை, சட்னி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை, இட்லி இப்போ இட்லி அவிக்கணுங்கிற அவசியம் இல்லை, பூரி பொங்கல் தோசை எதுவும் தேவையில்லை. பீர்க்கங்காய் சாப்பிடு. காலை உணவு பீர்க்கங்காய், வெண்டைக்காய், கோவக்காய் அதை சாப்பிடு. அப்படி இதுதான் உணவு முறை அப்படின்னு வரும்போது அப்போ தினசரி வாழ்க்கையை பாருங்கள், எல்லாருக்குமே விடுதலை. இன்னொருத்தர் கூட உங்களுக்கு பச்சை காய்கறிகளை சாப்பிடும்போது இன்னொருத்தர் உங்களுக்கு சமைச்சு தர போகிறதில்ல, தர வேண்டிய அவசியமும் இல்லை. அது அவ்வளோ ஈஸியானது.
அப்படி இருக்கும்போது இப்போ பிறரையும் நீங்கள் அடிமைப்படுத்த முடியாது. அடிமைத்தனத்திலேருந்து பெண்களுக்கு விடுதலை பச்சை காய்கறிகளை பச்சையாக சாப்பிடும்போது தான். மசாலா இந்த மாதிரி உணவெல்லாம் சேர்த்துக்கூடாது. அரிசி, கேழ்வரகு, கோதுமைலாம் நோய்களுக்கு காரணம். மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய்யெல்லாம் நோய்களுக்கு காரணம். மா அப்போ அது தேன்லாம் சாப்பிடக்கூடாது, தேனீக்களுக்கான உணவு. அப்போது இந்த மாதிரி உணவுகளை தவிர்த்து விட்டு பச்சை காய்கறிகளை சாப்பிட்டே ஆக வேண்டிய கட்டாயத்துக்கு மனிதர்கள் தள்ளப்படுகிறார்கள். அப்படிங்கும்போது மனிதர்களுடைய வாழ்க்கை இன்னும் ஈஸியாக மாறுது. அப்போ காலையில் சமைக்க வேண்டாம், சட்டி பானையை கழுவ வேண்டாம், அப்புறம் வந்து சட்டி பானையை கழுவ, சமைத்த உணவுகளை இந்த மாதிரி சமைப்பதற்கு ஏற்ற உணவுகளை நான் அது வந்து விலை உயர்ந்த உணவு. நீங்கள் அரிசி கே அரிசி கேழ்வரகாக இருக்கட்டும், மாமிசமாக இருக்கட்டும், மீனாக இருக்கட்டும், இது எல்லாமே விலை உயர்ந்த உணவு. ஆனால் ஒரு வெண்டைக்காவோ கோவக்காவோ ரொம்ப விலை குறைந்த உணவு. நீங்கள் விலை உயர்ந்த உணவு அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் நிறைய உங்களுக்கு தேவை, நிறைய மாமிசம் தேவை. ஆனால் வெண்டைக்காயெல்லாம் நிறைய உங்களால் சாப்பிட முடியாது. ஒரு நாளைக்கு என்ன சாப்பிட்ருவீங்க? ஒரு வெண்டைக்காய், கோவக்காய் இதுதான் மனிதர்களின் உணவு. பீர்க்கங்காய் இதுதான் மனிதர்களின் உணவு. பழங்கள், மாம்பழம், கொய்யாப்பழம் அப்படின்னா இதுதான் மனிதர்களுடைய உணவுனா ஒரு நாளைக்கு நீங்கள் எவ்வளோ தான் சாப்பிட்ருவீங்க? காலையில் ஒரு மூணு நாலு வெண்டைக்காய், ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சாறு வெண்டைக்காய் சாப்பிடுவீங்க, ஒரு அஞ்சாறு பத்து கோவக்காய் சாப்பிடுவீங்க. அதுவே கசப்பான கோவக்காய் இருந்தால் நாலுக்கு மேலே சாப்பிட முடியாது, ரெண்டுக்கு மேலேயும் சாப்பிட முடியாது. அந்த மாதிரி நீங்கள் ஒரு நாளைக்கு எவ்வளோ தான் காய்கறியை சாப்பிட முடியும்? சரி, ஏதோ ஒரு பழங்கள், இப்படி மாற்று பழங்கள். அப்போ குறைவான உணவு தான். நீங்கள் இயற்கை உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு குறைவான உணவு தான் தேவைப்படும். அதுவே இந்த மாதிரி அரிசி, கேழ்வரகு, கோதுமை, நோய்களுக்கு காரணமான அரிசி, கேழ்வரகு, கோதுமை இந்த மாதிரி போகும்போது உங்களுக்கு நிறைய உணவு தேவை. நிறைய சோறு நிறைய சாப்பிடுவீங்க, அதுக்கு பொரியல், அப்புறம் வந்து ஸ்நாக்ஸு, அது பழங்களும், மத்தியானம் லஞ்சு பிரியாணி, அதுக்கு ஒரு கோழி, ஆடு, மாடுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் நிறைய உணவு. இந்த ஆடம்பர உணவு, இது விலை உயர்ந்த உணவும் கூட. நாம் சாப்பிட்ற இட்லி, பூரி, பொங்கல், தோசை விலை உயர்ந்த உணவு. இதற்காக நமக்கு கேஸ் வேணும், எரிவாயு எரிவாயு சிலிண்டரு, க அப்புறம் அந்த கனெக்ஷனு, அப்படி நிறைய. அது அப்புறம் வந்து ஒரு இட்லி இப்போ இட்லி அவிக்கிறதுக்கு தேவையான அந்த அரிசி, அது அது வந்து ரைஸ் மில்லில் அரைக்கிறதுக்கு ரைஸ் மில்லுக்கு போகணும். அப்புறம் இந்த மாதிரி ரொம்ப விலை உயர்ந்த உணவு. நம்ம இன்றைக்கி சாப்பிட்றது எல்லாமே ஆடம்பர உணவுகள். ஆடம்பரம் அவ்வளோ கஷ்டப்பட்டு சாப்பிட்டு நமக்கு நோய் தான் வருது. அப்போ இனிமேல் வந்து நோயிலேருந்து மனிதர்கள் விடுபட்டே ஆகணும்ப்பா. சரி, என்றைக்கோ ஒரு நாள் வந்துட்டு போட்டோம், அது வரைக்கும் நம்ம இந்த உணவுகளை சாப்பிட்லாம், இட்லி, பூரி, பொங்கல், தோசையை சாப்பிட்லாம், நோய் வந்தால் வரட்டும், வர்ற வரைக்குமாவது இதை நான் சாப்பிட்றேனே, அது நாற்பது வயசில் வரும், நாற்பது வருஷமாவது நான் இதை சாப்பிட்றேனே, சோறு, பொங்கல், தோசைன்னு சா அப்புறம் நாற்பது வயசுக்கு அப்புறம் நரகமாக மாறிவிடும் வாழ்க்கை. நாற்பது வயசுக்கு அப்புறம் நரகமாக மாறி மாறிடும். ஏதாவது ஏதாவது பிரச்சனை வந்துடும், சிறுநீரகம் ஃபெயிலியர் ஆகிடும், இதயத்தில் அடைப்பு வந்துடும், மாரடைப்பு வந்துடும், அந்த மாதிரி சுகர் வந்துடும். அதுக்கப்புறம் அந்த துன்பத்தை அனுபவிக்க நம்மளால் முடியாது. அதனால் இந்த அரிசி, கேழ்வரகு இது போன்ற இந்த உணவுகள், மாமிசம் இதெல்லாம் வந்து தருகிற இன்பத்தை காட்டிலும் துன்பம் கொடியதாக இருக்கிறது. இந்த இன்பத்தை ஏற்ப ஏற்ப ஏற்பதை விட அந்த துன்பத்தை கண்டு நான் பயப்படுகிறேன். அதனால் இந்த உணவு தேவையில்லை. இப்போ காய்கறிகள்கிட்ட மனிதர்கள் இப்போ வந்து இப்போ ஒரு பெற்றவங்க இருக்காங்க, நாம தான் கஷ்டப்பட்டோம், நம்ம பிள்ளைகளாவது ஆரோக்கியமாக இருக்கணும், நாம தான் இந்த மாதிரி சமையல் உணவுகளுக்கு அடிமையாகி கடைசியில் நோய் வந்து அவஸ்தைப்பட்டோம், நம்ம பிள்ளைகளாவது நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பச்சை காய்கறிகளை தான் சாப்பிட சொல்லுவாங்க. இப்போ நான் நான் இருந்தேன்னா என்ன பண்ணுவேன், பிள்ளை பிள்ளைகளுக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக பச்சை காய்கறிகளை தான் நான் கொடுப்பேன். முடியெல்லாம் கொட்டக்கூடாது. முடி கொட்டுறதுக்கு என்ன காரணம்? சமைச்ச உணவுகளை சாப்பிட்றதுனால தான். அரிசி உணவுகளை சாப்பிடுவதால் தான் முடி கொட்டுது. ப பச்சை உணவுகளை சாப்பிட்ருந்தா, காய்கறிகளை சாப்பிட்ருந்தா முடி கொட்டியிருக்காது, கொ கொட்டாது. அப்போ பிள்ளைகளுக்கு நீங்கள் எதை கொடுப்பீங்க? உங்கள் பொம்பளை பிள்ளைக்கு எதை கொடுப்பீங்க? பச்சை காய்கறிகளை தான் கொடுப்பீங்க. ஆரோக்கியமாக இருந்தால் போதும்ப்பா நீ அப்படின்னு தான் நீ நினச்சி என்ன பண்ணுவீங்க? நோய்களும் வராது, சளியும் பிடிக்காது, இப்படி அழகாகவும் இருப்பீங்க, குண்டாக மாட்டீங்க. சின்ன பசங்களே குண்டாகிறாங்க. அப்போது சுவாச கோளாறு எதுவுமே வராது காய்கறிகளை சாப்பிட்டா. அப்போ இன்னும் பெற்றோர்கள் என்ன பண்ணுவாங்க, பிள்ளைகளுக்கு பச்சை காய்கறிகளை தான் பரிந்துரைப்பாங்க. பச்சை காய்கறிகளால் தான் நோயும் குணமாகுது, நோயும் வராது. அப்படிங்கும்போது அப்படி இருக்கும்போது மனித வாழ்க்கை இன்னும் எளிதாக மாறிடும். சட்டி பானை கழுவ வேண்டிய அவசியம் இல்லை, காலையிலே சமைக்கணும், மத்தியானம் சமைக்கணும், இதுக்காக பெண்களை அடிமைப்படுத்தணும், இது உன்னுடைய வேலை, இது என்னுடைய வேலை அப்படின்னு சொல்லி பெண்ணடிமைத்தனமே பார்த்தீங்கன்னா அதனால உறவு கெட்டு போகுது. ஒரு ஜாலியாக இருக்க முடியாது. பெண்ணை நீ அடிமையாக பார்க்கும்போது நீ எப்படி ஒரு குடும்பத்தில் ஜாலியாக இருக்க முடியும்? ஏன்னா பெண்ணை பார்க்குற பார்வை தப்பாக இருக்குது. அவளை அடிமைப்படுத்தி இந்த சமையல் உணவுகளுக்கு அடிமையாகி அவளை அடிமைப்படுத்தி நீ சமைக்க வச்சிடுற. கடைசியில் சமைச்ச உணவை சாப்பிட்டு சாப்பிட்டு நோயாளி ஆயிடுற. அப்புறம் நோய் நோய் வந்த ஒன்றை உனக்கு தேவையான தேவைகளை பூர்த்தி பண்ணுறது அந்த பெண்ணின் வேலையாக இருக்குது. அவளுக்கும் நோய் வந்து போச்சு. அப்போ அறுபது எழுபது வயசில் செத்து போயிடுறாங்க. வாழ்க்கையை அனுபவிக்க முடியல, யாரும் அழகாகவும் இல்லை, தொப்பையும் தொந்தியுமா சொட்டையுமா முடி உதிர்ந்து போய் அழகாகவும் இல்லை. இந்த சமைச்ச உணவுகளை சாப்பிட்டனால நம்ம இழந்தது தான் அதிகம். அப்படி இப்படியெல்லாம் இதோட கொடுமைகளை உணரும்போது பச்சை காய்கறிகளுக்கு இந்த மனிதர்கள் அதை சாப்பிட்டு பழகும்போது அதனால் ஏற்படுகிற நன்மைகளை உணரும்போது என்ன ஆகும், பச்சை காய்கறிகளுக்கு அடிமையாயிடுவாங்க. ஏன்னா பச்சை காய்கறிகள் பார்த்திங்கன்னா அது ஒரு உயிருள்ள உணவு. ஒரு கோவக்காவை பத்து நாள் வச்சுருந்தாலும் அது பழமாகி அழுகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு நாள் ஆகும், கெட்ட நாத்தம் வராது. ஆனால் அதுவே அதே கோவக்காவை நீங்கள் சமைச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, வேக வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, ஆறு மணி நேரத்தில் கெட ஆரம்பிச்சிடும், நாத்தம் எடுக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கு நாத்தம் எடுத்து கெட்டு போகும்போது பார்த்திங்கன்னா அது மோசமான நாற்றத்தை ஏற்படுத்தும். அதுவே இயற்கையாக அதை வச்சுருந்தீங்கன்னா அது பத்து நாள் கழித்து பழமாகும். பழமாகி அதன் பிறகு அது அழுகும். அழுகுனா கூட இவ்வளோ கேவலமான நாத்தம்லாம் அதில் வராது. அந்த அளவுக்கு ஒரு மோசமான உணவை தான், ஒரு பயங்கர ஆபத்தான உணவை தான் நம்ம சமைச்சு சமைச்சு சாப்பிட்டுட்ருக்கோம். பச்சை காய்கறிகள் வந்து அது உயிருள்ள உணவு. அதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து உடம்பு அழகாக மாறிடும், தொப்பையெல்லாம் போயிடும். அப்போ அந்த உடம்பை வெளியே காட்டணும்னு தான் நினைப்பாங்க. ஊழச்சதெல்லாம் போடாது. சமைச்ச உணவுகளை சாப்பிட்றதுனால தான் அரிசி கேழ்வரகு இந்த உணவுகளை சாப்பிட்றதுனா நமக்கு ஊழச்சதை போடுது, உடல் அழகு இழந்துருது, முடி கொட்டி போகுது, தொப்பை வந்துடுது. அதனால தான் அதை மூடுறதுக்காக நம்ம பார்க்குறோம். ஆடையின் அவசியம் அதனால தான் ஏற்படுது, கூச்சத்தினால தான்.
கூச்சத்தினால தான் வந்து ஆடையின் அவசியம். மற்றவங்க பார்த்து சிரிச்சிடக்கூடாதுங்கிறக்காக தான், மானம் போயிடும் அப்படிங்கிறக்காக தான் நம்ம ஆடை எடுத்து, மானங்கிறது அந்த மாதிரி தான். ஆடை தான் மானத்தை கா காப்பாற்றுது அப்படின்னா அதோட என்ன அர்த்தம்? ஆடை இல்லைன்னா உன் வயிறு, தொப்பை வயிறு வெளியே தெரியும், ஊழச்சத்தை வெளியே தெரியும், ஃபிட்னஸ் இல்லாத உறுதி இல்லாத அந்த உடல் வெளியே தெரியும் போது எல்லோரும் சிரிப்பாங்க. அப்போது உன் மானமே போயிடும் அப்படிங்கிறது தான். அதுவே பச்சை காய்கறிகளை சாப்பிட்டா உன் உடம்பு உறுதியாக இருக்கும். அப்போ எல்லோரும் வியந்து பார்ப்பாங்க, ஆச்சரியமாக பார்ப்பாங்க, பொறாமையாக பார்ப்பாங்க. அதனால் வந்து ஆடை நமது மானத்தை காப்பாற்றவில்லை. தொப்பையாக இருக்கிற ஊழச்சதையோடு இருக்கிற உன் உடம்பு மற்றவங்க பார்த்து சிரிக்கக்கூடாது, உன் மானம் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக ஆடை உனக்கு கவசமாக இருக்கிறது. அதுவே உறுதியாக இருந்துச்சுன்னா திறந்து தான் காட்டுவ. அப்போ ஆடையே உனக்கு பிடிக்காது. அப்போ பச்சை காய்கறிகளை சாப்பிட்டா இவனுக்கு ஆடை அணிகிறதுலேயே பெருசாக ஆர்வமே இருக்காது. அது மாதிரி இரவு போத்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இது உயிருள்ள உணவு. பச்சை காய்கறிகள் வெண்டைக்காய் பச்சையாக சாப்பிடும்போது, கோவக்காவோ பச்சையாக சாப்பிட, பீர்க்கங்காய் பச்சையாக சாப்பிட்ற, ஏன்னா அது உயிருள்ள உணவு. கிட்டத்தட்ட அதை நீ வந்து சாப்பிடாம வச்சுருந்தா பத்து நாளைக்கு கெட்டு போகாது. அப்படிப்பட்ட உணவை தான் நீ உள்ளே சாப்பிட்ற. அதில் உயிர் இருக்குது. எப்போ அழுக ஆரம்பிக்குதோ அப்போ அதுக்கு சாக ஆரம்பிச்சிச்சுன்னு அர்த்தம். அப்படி பார்க்கும்போது நீ சமைச்ச உணவு ஆறு மணி நேரத்துக்கு மேலே தாங்காது. ஆறு மணி நேரத்துக்கு மேலே நீ திரும்பவும் சூடு பண்ணணும். அப்போ தான் அது கெட்டு போகாமல் சாகாமல் பார்த்துக்க முடியும். அப்படிப்பட்ட உணவை தான் நம்ம சாப்பிட்றதுனால தான் நமக்கு குளிருது. வெயிலை தாங்கிக்க மாட்டேங்குது, குளிரை தாங்கிக்க மாட்டேங்குது. சமைச்ச உணவு சாப்பிட்றதுனால தான் நமக்கு குளிரை தாங்க முடியவில்லை, வெயிலை தாங்க முடியவில்லை. அதனால தான் நம்ம என்ன பண்ண, நமக்கு போர்வை தேவைப்படுது. அதுவே அந்த உயிருள்ள பச்சை காய்கறிகளை சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு குளிராது. அதுமாதிரி வெயிலையும் தாங்கிக்கும். நீங்கள் வெயிலில் வெயிலில் போகிறீங்க, வே மே மாதம் வெயில் காலமாக இருக்குது, அப்போ நீங்கள் வெள்ளரிக்காய் சுரைக்காவெல்லாம் பச்சையாக சாப்பிடுங்க, தர்பூசணியை பச்சையாக சாப்பிடுங்க, தேங்காவை பச்சையாக சாப்பிடுங்க, இளநியை பச்சையாக சாப்பிடுங்க. அப்போ வெயிலை உங்கள் உடம்பு தாங்கும். ஏன்னா நீங்கள் அப்படிப்பட்ட குளிர்ச்சியாக குளிர்ச்சி வெயிலை தாங்குகிற குளிர்ச்சியான இயற்கை பச்சை காய்கறிகளை சாப்பிட்ருக்கீங்க. அதுவே இட்லி பூரி பொங்கல் தோசையை சாப்பிட்டுட்டு வெயில் காலத்தில் வெளியில் போங்க, இட்லி பூரி பொங்கல் தோசையில் வந்து குளிர்ச்சியும் கிடையாது, எதுவுமே கிடையாது. அது உள்ளே போனால் இன்னும் உஷ்ணமாயிரும் உடம்பு. அப்போ வெயிலை உங்களால் தாங்க முடியாது, வெயிலை தாங்க முடியாது. அப்போது இந்த வெயிலை தாங்க முடியல, குளிரை தாங்க முடியல. காரணம் சமைச்ச உணவுகள் எதுவுமே இல்லாத, ச எந்த சத்துமே இல்லாத சமைச்ச உணவுகளை சாப்பிட்றதுனால தான் நமக்கு வந்து வெயிலையும் தாங்க முடியல, குளிரையும் தாங்க முடியல. பச்சை காய்கறிகளை சாப்பிட்டிங்கன்னா போத்திக்கணுங்கிற அவசியமே கிடையாது. போத்திக்காமலே நம்மளால் படுக்க முடியும். நான் அது அது அனுபவத்தில் கண்டு தான் நான் அந்த விஷயத்த சொல்கிறேன். எனக்கெல்லாம் போத்திக்கலைன்னா தூக்கமே வராது. கொஞ்சமாக குளிர் வந்து டிஸ்டர்ப் பண்ணிச்சுனாலே என்னால் தூ தூக்கமே வராது. நான் எப்போ இந்த பச்சை காய்கறிகளை சாப்பிட ஆரம்பிச்சேனோ அப்போ வந்து வெளியில் குளிர் இருந்தாலும் ஃபேன் போட்டால் கூட அந்த காற்று எனக்கு இதமாக தான் இருக்கே தவிர போத்திக்கிறதுக்கு என்னால் முடியலை. உடல் வெப்பமாகவே இருக்குது, உடலில் நல்ல வெப்பம் இருக்குது. காரணம் நான் பச்சை காய்கறிகள் உயிருள்ள அந்த உணவுகளை நான் சாப்பிடுகிறேன், அதனால தான். அப்போது நான் இன்னும் ஆரம்பிச்சிருக்கேன், இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன். வெண்டைக்காய் கோவக்கான்னு தான் நான் நிற்கிறேன். அதுக்கே எனக்கு இவ்வளோ நன்மைகள்னா இன்னும் எவ்வளோ காய்கறிகள் இருக்குது. முழு நேர உணவாகவே நான் இன்னும் அந்த காய்கறிகளை சாப்பிடல. முழு நேர உணவாக நான் காய்கறிகளை சாப்பிட்டேன்னா, வாரம் ஃபுல்லாக நான் காய்கறிகளே பச்சையாக சாப்பிட்டேன்னா, இன்னும் பழங்கள் அப்படின்னு முழு நேர உணவாகவே நான் இன்னும் அந்த பச்சை காய்கறிகளுக்கு அடிமையாயிட்டேன்னா, அது தருகிற நன்மைகளை நினச்சி பார்க்கும்போது இன்னும் அதோட நன்மைகள் இன்னும் விஸ்வரூபம் எடுக்கும்.
அப்போ இந்த சமைச்ச உணவெல்லாம் தோத்துரும், குப்பையில் போயிடும். அதனால் இனிமேல் மனிதர்கள் வந்து மென்மையானவர்களாக மாறி விடுவார்கள். அதை நீங்கள் சோம்பேறித்தனம்னு சொல்லக்கூடாது. மென்மையானவர்கள்னால் எப்படி? பச்சை காய்கறிகளை சாப்பிடும்போது சமைக்க வேண்டிய அவசியம் இல்லை. சமைக்கிறதுக்காக எந்த பெண்ணும் வீட்டில் கஷ்டப்பட மாட்டா. வீட்டில் வேலையே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். பச்சை காய்கறிகளை உணவாக சாப்பிட்டால் வீட்டில் உங்களுக்கு வேலையே கிடையாது. சமைக்கிற வேலை கிடையாது, பாத்திரம் கழுவுற வேலை கிடையாது. வேலை அப்போ வேறு என்ன வேலை இருக்குது? இப்போ துணி துவைக்கிற வேலையா? துணி துவைக்கிறதுக்கும் நமக்கு, ஏன்னா சமைக்கவே நம்ம கஷ்டப்படலை, பாத்திரம் தேய்க்கிறது இல்லை அப்படிங்கும்போது நம்மளை துணி துவைக்கிறதுக்காக மட்டும் நம்ம கஷ்டப்பட மாட்டோம். ஆடைகள் அணிவதற்கு மீதே உனக்கு ஆர்வம் போயிடும். ஏன்னா நீ பச்சை காய்கறிகளை சாப்பிடும்போது உன் உடம்புல வந்து நோய் வராது, ஆரோக்கியமாக இருக்கும், அழகாக மாறிவிடும், உடல் பருமன் குறைஞ்சிரும், ஃபிட்டாக மாற ஆரம்பிச்சிடும். அப்போ உடம்பை வெளியே காட்டுறதுக்கு நீ தயங்க மாட்ட. இப்போ ஏன் ஆடை கொண்டு உடம்பை மூடுற அப்படின்னா, அந்த சமைச்ச உணவுகளை சாப்பிட்டு சாப்பிட்டு தொப்பை அது இதுமா ஊழச்சதையுமா இருக்கிறதுனால வெளியே அவன் உடம்பை காட்டுறதுக்கு கூச்சப்பட்டுக்கிட்டு வெளியே மான வெளியே தொப்பையும் ஊழச்சதையும் பார்த்தா எல்லாரும் சிரிப்பாங்க, மானம் போயிடும் அப்படிங்கிறதுக்காக ஆடையால் உடலை மூடிக்கொள்கிறாய். ஆடையால் உடலை மூடிக்கொள்கிற அந்த கூச்சம். அப்படி இருக்கும்போது ச பச்சை காய்கறிகளை சாப்பிட்டா உடம்பு குறைஞ்சிக்கிட்டே வரும், ஒல்லியாகும், ஃபிட்டாகும், உடல் உழைப்பில் ஆர்வம் ஏற்படும், உடம்பை வெளியே காட்டணும்னு தோணும். அப்போ ஆடை அணிவதில் உனக்கு மோகம் என்பது இல்லாமல் போய்விடும். அந்த புடவை வாங்கணும், இந்த புடவை வாங்கணும், இந்த ட்ரெஸ் வாங்கணும், ஆடை தான் நமக்கு அழகை தரும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குல்ல, அது உள்ளே வந்து உனக்கு உடம்புல அழகு இல்லாதனால ஆடை தான் உனக்கு அழகை தரும்னு நீ நம்புற. இந்த உடம்பே அழகை தரும்போது அதை வெளிக்காட்டணுங்கிறக்காக நீ என்ன பண்ணுவ? ஆடையை வந்து குறைச்சிக்குவ. ஆடையை விரும்ப மாட்ட. இந்த உடம்பை எப்படியெல்லாம் வெளியே காட்டலாம், குறைவான ஆடையை அணிவாய். அந்த மாதிரி மாற்றம்லாம் வரும். அப்போது ஆடை மீது வந்து பச்சை காய்கறிகளை நீ உணவாக சாப்பிடும்போது ஆடை மீது இருக்கிற மோகமும் உனக்கு இல்லாமல் போயிடும். இப்படி அப்போ வந்து ஆடை மீது இருக்கிற மோகமும் இல்லாமல் போயிடும். அப்போ ஆடை வந்து துவைக்கிறது, துணி துவைக்கிறது, புடவையை துவைக்கிறது, இந்த மாதிரியான வேலைகள் கூட அதை செய்கிறதுக்கே உனக்கு மனசு வராது. நீ பச்சை காய்கறிகளை சாப்பிட்டேன்னா நீ அப்புறம் கஷ்டமே படமாட்டப்பா. எதுக்கு கஷ்டப்படணும்? பச்சை காய்கறிகளை சாப்பிட்டா நீ ஒரு மருத்துவர் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. மருத்துவர் ஆகிறது ரொம்ப கஷ்டம். பச்சை காய்கறிகளை பச்சையாக சாப்பிடும்போது அரிசி உணவுகளெல்லாம் சாப்பிடக்கூடாது, மாமிசம் தான் சாப்பிடும். அப்போ பச்சை காய்கறிகளை நீ பச்சையாக சாப்பிடும்போது உனக்கு நோயே வரப்போகிறதில்ல. அப்படின்னா அப்படிங்கும்போது எதற்காக ஒருத்தர் வந்து ம மெடிக்கல் படிக்கணும், எம்பிபிஎஸ் எதுக்காக படிக்கணும்? அப்போ கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எம்பிபிஎஸ் படிக்கிற ஒரு கஷ்டமான விஷயம். அப்போ அந்த அவசியம், அந்த கஷ்டங்கிறது மனித வாழ்விலிருந்து நீங்கி விடுகிறது. ஒரு ம ஒருத்தர் வந்து இப்போ மெடிக்க எம்பிபிஎஸ் படிக்க தேவையில்லை பச்சை காய்கறிகள் சாப்பிட்டா. அதுபோல் ஒரு மருத்துவமனை, உயரமான மருத்துவமனையை கட்ட வேண்டிய அவசியம் இல்லை பச்சை காய்கறிகளை சாப்பிட்டா. அதுபோல் மருத்துவ உபகரணங்கள், x ray machine, scan machine, அப்புறம் மண்டை ஓட்டை ஸ்கேன் பண்ணுறது, அது இதுன்னு நிறைய இருக்குது. நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது, மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ். அதெல்லாம் உருவாக்க வேண்டிய அவசியமே இல்லை.
ஏன்னா பச்சை காய்கறிகளை நீ சாப்பிட்ற உனக்கு நோயே வரப்போகிறதில்ல. அப்போ அந்த தொழிற்சாலையெல்லாம் அந்த கஷ்டமெல்லாம் மனித வாழ்விலிருந்து போயிடும். பச்சை காய்கறிகளை நீ சாப்பிடும்போது பாத்திரம் கழுவ வேண்டிய அவசியம் இல்லை. நிறைய பாத்திரம், அண்டா குண்டா, அந்த பாத்திரம், குக்கர், அது இது, கேஸு, அந்த அந்த கஷ்டமெல்லாம் மனித வாழ்விலிருந்து போயிடும். நீ பச்சை காய்கறிகளை தான் உணவாக சாப்பிட்ற அப்படின்னா உனக்கு குக்கர் தேவையில்லை, குக்கரை தயாரிக்கிறதுக்கு ஒரு கம்பெனி தேவையில்லை, கேஸோட தேவையும் போயிடும். பச்சையாக தான் சாப்பிடணும் அப்படிங்கும்போது கேஸோட கேஸ் அந்த தொழிற்சாலையே வீழ்ந்து போயிடும். அப்போ அந்த கஷ்டம் மனுஷன் வாழ்க்கையிலேருந்து போயிடும். இப்படி மனிதர்கள் வாழ்க்கையே எளிமையாக மாறிடும். நிறைய வே வேலைகள் இல்லாமல் போயிடும். ஹோட்டல் இருக்காது. ஹோட்டல் பிஸ்னஸ்ங்கிறது உலகத்தில் மிகப்பெரிய பிஸ்னஸ்ஸு. அப்படின்னா நீ பச்சை காய்கறிகளை தான்ப்பா சாப்பிட்ணும் ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு, சமைச்ச உணவுகளை சாப்பிடவே கூடாது அப்படின்னா, அப்படி இருக்கும்போது அப்போ சமைச்ச உணவுகளை விற்பனை செய்கிற இடம் தான் அந்த ஹோட்டல். அப்போ அந்த வேலை, அந்த கஷ்டம், அது ஒரு பெரிய கஷ்டம், மனிதர்களுக்கு இருக்கிற ஒரு கஷ்டம். அந்த கஷ்டத்துலேருந்து மனிதர்கள் விடுபடுவாங்க ஹோட்டல் பிஸ்னஸ்லேருந்து. பாருங்கள், மனித வாழ்க்கையில் இப்படி நிறைய நடைமுறைகள், மருந்து தொழிற்சாலைகள், மருத்துவ நோய்களுக்கு நோய்களே வரப்போகிறதில்ல அப்படிங்கும்போது பச்சை காய்கறிகள், அப்போ மருந்து தொழிற்சாலை செயலிழந்து போயிடும். அந்த அதில் ஒரு மனிதர்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அதுவும் நின்று போயிடும். இப்படி மருத்துவர்களே படிக்க மாட்டாங்கும்போது அப்போ வந்து விபத்துக்கு யாருப்பா சிகிச்சை கொடுப்பா? அப்போ நீ இன்னும் பச்சை காய்கறிகளை சாப்பிட்டா வாகனங்களே ஓட்ட முடியாது, கடினமான வேலைகள் எதுவுமே செய்ய முடியாது. சமைச்ச உணவுகளை சாப்பிட்டா தான் வாகனம் ஓட்ட முடியும், வாகனத்தை தயாரிக்க முடியும், கப்பலை ஓட்ட முடியும், முரட்டுத்தனமான வேலை செய்ய முடியும், ரோடை போட முடியும். நீ பச்சை காய்கறிகளையும் பழங்களையும் கீரைகளையும் பச்சையாக சாப்பிட்டேன்னு வச்சுக்கோ, அரிசி உணவுகளெல்லாம் சாப்பிடலப்பா, நீ சாப்பிடக்கூடாது அப்படின்னா அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, மாமிசம்லாம் சாப்பிடக்கூடாது, பச்சை காய்கறிகளை பச்சையாக சாப்பிடணும்ப்பா, ஏ கீரைகளை கிழங்குகளை பச்சையாக சாப்பிடணும்ப்பா அப்படின்னா உன்னால் கஷ்டமான வேலைகள் எதுவும் செய்ய முடியாது. அப்போ வாகனங்களே தயாரிக்க முடியாது, வாகனத்தின் மீதே உனக்கு ஆசையே வராது, உன்னுடைய வேகமெல்லாம் குறைஞ்சிரும், போதும் அது. உனக்கு நிறைய வேகத்தோடு போகணும், காரில் போகணும், வேகமாக போகணும், அறுபது கிலோமீட்டர்ஸ், அதெல்லாம் வந்து எதனால்? சமைச்ச உணவுகளை சாப்பிட்றதுனால ஏற்படுற ஒரு உளவியல் நோய். பச்சை காய்கறிகளை சாப்பிட்டீங்கன்னா சாவறதுக்காக உன்னை அழிவை நோக்கி அழைத்து செல்வது தான் அந்த சமைச்ச உணவு. உன்னை வேகமாக போகணும்னு கூட்டிகிட்டு போய் ஆக்சிடெண்ட்டில் உன்னை சாகடிக்கணும், ஏதாவது ஒரு காரணத்தில் நீ செத்து போகணும், சாகடிக்கணும் அப்படிங்கிறக்காகவே அந்த ச அந்த உணவு அது அந்த வேலையை செய்கிறது, அந்த மாதிரியான ஆசையை தூண்டுகிறது. பச்சை காய்கறிகளை சாப்பிட்டீங்கன்னா முரட்டுத்தனமான எந்த வேலையும் செய்ய முடியாது, கட்டடத்தை கட்ட முடியாது, ரோடை போட முடியாது, வாகனங்கள் குடிசையில் தான் அப்புறம் நடந்து இயற்கையோடு இணைஞ்சு தான் வாழ்வீங்க. அப்படிங்கும்போது இந்த வாகன தொழிற்சாலை செயலிழந்து போயிடும், வாகனங்கள் செயலிழந்து தொழிற்சாலையில் வேலை பார்க்க முடியாது, கட்டடங்களை கட்ட முடியாது. ஆனால் மனிதர்கள் ஆரோக்கியமாக இருப்பாங்க, ஆனால் மனிதர்கள் சந்தோஷமாக இருப்பாங்க, குடும்பத்தோடு இருப்பான். இந்த கஷ்டமான வேலையெல்லாம் பாருங்கள், கஷ்டமான தொழில் எதுவுமே செய்ய முடியாது அப்படிங்கும்போது அவன் குடும்பத்தோடு இருக்கிற நேரம் அதிகமாகும், தூங்குற நேரம் அதிகமாகும். நீ பச்சை காய்கறிகளை சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாள் ஒருத்தர் இருபத்தி நாலு மணி நேரத்தில் பத்து மணி நேரம் தூங்குறதுக்கு தாராளமாக வாய்ப்பு கிடைக்கும்.
அப்போ இன்னும் ஆரோக்கியமாயிடுவாங்க. இன்னும் ஆரோக்கியமாக அந்த வகையில் இன்னும் ஆரோக்கியம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கஷ்டம், தொழிலில் எட்டு மணி நேரம் வேலை பார்க்குறது, இதெல்லாம் சமைச்ச உணவு சாப்பிட்றதுனால ஏற்படுகிற ஒரு கோளாறு. அதை வச்சு தான் கஷ்டப்பட்டு இந்த உலகத்தை உருவாக்குறீங்க. நீங்கள் பச்சை காய்கறிகளை சாப்பிட்டோன்னா, பச்சையாக சாப்பிட்டா அவ்வளோதான், மூணு நாலு மணி நேரத்துக்கு மேலே தொழில் செய்ய முடியாது. அப்போ மீதி இருக்க நேரம் நீ குடும்பத்தோடு தான் இருப்ப. இப்படி பச்சை காய்கறிகள் என்பது மிகப்பெரிய மாற்றத்தை இந்த பூமியில் ஏற்படுத்தப்படுகிறது. ஏன்னா பச்சை காய்கறிகள் தான் உங்களுக்கு நோயிலிருந்து பாதுகா. அப்போ வந்து போலியோலாம் வராதா? அதுக்கெல்லாம் சொட்டு மருந்து தேவையில்லையா? போலியோ எதனால் வந்தது? சமைச்சு இந்த செத்துப்போன உணவை சாப்பிட்றதுனால தான். சமைத்து சாகடிக்கப்பட்ட உணவுகளை சாப்பிடுவதால் தான். உப்பு, மாமிசம், மீன், முட்டைன்னு கண்டதையும் சாப்பிட்டா அதனால தான் உனக்கு நோய் வருது. போலியோ நோய் வருது, என்னென்ன நோயெல்லாம் வர காரணம் அதனால தான் உனக்கு தடுப்பூசி தேவைப்படுது. பச்சை காய்கறிகளை நீ பச்சையாக சாப்பிட்டேன்னா, கீரைகளையும் கிழங்குகளையும் பச்சையாக சாப்பிட்டேன்னா, அரிசி கோதுமை இதெல்லாம் சாப்பிடவே கூடாது. மாமிசம், மீன், முட்டை அப்படின்னா உனக்கு போலியோ நோயெல்லாம் வராது. போலியோ தடுப்பு மருந்தும் நமக்கு தேவையில்லை. அந்த வகையில் மனிதர்கள் கஷ்டப்பட வேண்டிய அவசியம். இந்த மாதிரி மனித வாழ்க்கையை எளிமையாக மாற்றிவிடும் இந்த பச்சை காய்கறிகள். அதை அதனால் இன்னும் பதினா இந்த பதினஞ்சு வருஷத்தில் அந்த மாற்றம் நடக்குதா பாருங்கள். ஏன்னா நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஒரு கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சாச்சுன்னா அதன் பிறகு பாருங்கள், அதை தான் வந்து தானாக அந்த மனிதன் நான் போய் பிரச்சாரம் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. எல்லாம் ஒரு புரட்சி நடக்குது, ஒரு டிஜிட்டல் புரட்சி நடக்குது. எல்லாமே வந்து மீடியாவில் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு மாற்றம் வருது, எல்லாம் எது நல்லது எது கெட்டதுன்னு பயங்கரமாக ஆலோசிக்கிறாங்க, கலந்து ஆலோசிக்கிறாங்க. அதனால தான் நம்ம மொபைல் ஃபோனை ஏன் அடிமையாகிறோம்னா அங்கே ஒரு புரட்சி நடக்குது. டிவிக்கு நம்ம ஏன் அடிமையாகிறோம், அங்கே ஒரு புரட்சி நடக்குது. யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு அப்படின்னு ஏதோ ஒரு வலைதள ஊடகங்கள் வாயிலாக ஒரு புரட்சி இங்கே ஒன்று நடந்துகிட்டு இருக்கு. அந்த புரட்சி தான் இன்னும் பதினஞ்சு வருஷத்தில் மிகப்பெரிய மனித வாழ்க்கையில் இந்த இயந்திர அறிவியல் உலகமே செயலிழப்பதற்கு காரணம். பச்சை காய்கறிகளுக்கு இந்த மனிதர்கள் மாறி விடுவார்கள். மனித வாழ்க்கை எளிமையாகிவிடும். அதன் பிறகு மனிதர்கள் கஷ்டப்பட மாட்டாங்க. அதனால் இப்போ இந்த பதினஞ்சு வருஷம்தான் மனுஷங்க கஷ்டப்படுவாங்க. அதுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, எதிர்கால ஏ ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இந்த உலகம் ஃபெயிலியர் ஆகிடும். இனிமேல் கஷ்டமே பட மாட்டாங்க. பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இனிமேல் பிறக்கிற பிள்ளைகள் ஆரோக்கியமாக இருப்பாங்க, மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அதே நேரத்தில் நமக்கு நிறைய விஷயம் தேவைப்படுது, கட்டமைப்புகள் தேவைப்படுது. இயற்கையோடு இணைஞ்சு வாழ போகிறோம். அப்போ அங்கே போதுமான கட்டமைப்புகள் இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் இயற்கை அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு நாம் தயாராகணும். நம்ம இன்றைக்கி கற்பனையில் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். தற்போதைய உலகம் மனிதர்கள் இனிமேல் அட்வான்ஸாக போயிடுவாங்க, இப்படி போயிடுவாங்க. உச்சகட்டம் அவ்வளோதான். இயந்திர தொழில்நுட்பத்தோட உச்சகட்டம் அதில் தான் நாம் இருக்கிறோம். இப்போ வந்து இசையில் பார்த்தீங்கன்னா இப்போ இளையராஜா, ஏஆர் ரகுமான்லாம் வந்தாங்க, அனிருத் வந்தாங்க, உச்சகட்டம் அவ்வளோதான். இதுக்கு மேலே இசையில் நீ ரசிக்கிறதுக்கு பாட்டெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. அதுபோல் இன்றைக்கி நாம் இயந்திர அறிவியல் தொழில்நுட்பத்தில் கூட நம்ம ஒரு உச்சகட்டத்தில் தான் இருக்கிறோம். ஒரு உச்சகட்டத்தில் இருக்கோம். இதுக்கு மேலே நீ எதிர்பார்க்குற அளவுக்கு பெரிய அதிசயத்தை இந்த இயந்திர அறிவியல் தொழில்நுட்பம் நிகழ்த்தாது. அவ்வளோதான். இது இனிமேல் சர்ருன்னு கீழே இறங்கிட்டு தான் வரும். நடிப்பில் உச்சகட்டத்தை பார்த்தாச்சு, கமலஹாசன், சிவாஜின்னு பார்த்தாச்சு, ரஜினி அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம், விக்ரம், சூர்யா, விஜய் அப்படின்னு எல்லாம் பார்த்தாச்சு நம்ம. இனிமேல் என்ன பெருசாக இனிமேல் வர போகிறவன் என்ன இவங்களை விட நம்மளை என்ன சந்தோஷப்படுத்திட போகிறான்? இனிமேல் வர போகிறவன் எல்லாம், இனிமேல் வர போகிற நடிகரெல்லாம் பத்தோட பதினொன்று தான். அர்னால்டு, அர்னால்டு ஸ்வார்செனேகர், அப்புறம் சில்வஸ்டர் ஸ்டாலன், எவ்வளோ பெரிய நடிகர்களெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். இனிமேல் இதை விட பெரிய நடிகராக ஹாலிவுட் நடிகராக வரப்போகிறான் நம்மளை வந்து கவர்ந்து இழுக்கிறதுக்கு. இனிமேல் வர எல்லா நடிகரும் பத்தோட பதினொன்னா தான் இருப்பான். அதுபோல தான் இயந்திர அறிவியல் தொழில்நுட்பம் உச்சக்கட்டத்தை எட்டிடுச்சு. ஏஐ தொழில்நுட்பம் வந்துருச்சு. மனிதர்களை சோம்பேறியாக்க போகுது. உனக்கு இனிமேல் வேலை இல்லைன்னு சொல்ல போகுது. எல்லாம் பாருங்கள், ஒன்றா அமையுது பாருங்கள், எல்லாமே ஒன்று கூடி வருது. அவ்வளோதான். இது உச்சக்கட்டத்தை அடைஞ்ச பிறகு இறங்கி தான் வரும். இதுக்கு பிறகு இயந்திர அறிவியல் தொழில்நுட்பத்தில் ஒன்றும் இல்லைப்பா. இன்னும் என்ன, வானத்தில் பறக்கணும். நிறைய கார்கள்லாம் வானத்தில் பறந்து போவோம். நம்ம பார்ப்போம், வீட்டு வாசல்லேருந்து பார்ப்போம். நிறைய ஸ்கூட்டர்லாம் பறந்து போவோம். இன்னும் சீக்கிரத்தில் போயிடலாம். இப்போ இருபது நிமிஷம் போக வேண்டிய ஒரு ஆஃபீஸ்க்கு நான் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷத்தில் போயிடுவேன். பதினஞ்சு நிமிஷம் எனக்கு மிச்சமாகும். எந்த வித இடையூறும் இல்லாமல், டென்ஷன் இல்லாமல் அதுவே என்னை கொண்டு லேண்ட் பண்ணிடும். நான் வந்து கூகுள் மேப்பில் போட்டாச்சுன்னா என்னை வந்து அதுவே என்னுடைய ஆஃபீஸ் பக்கத்தில் கொண்டு விட்டுரும். இந்த மாதிரி ஒரு வசதி வரும். அவ்வளோதான். ஆனால் போர் அடிச்சிடும். இப்படி வ மனிதன் ஓட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. இப்படி மனிதர்கள் சோம்பேறி ஆகிட்டே போவோம். அந்த கஷ்டங்கிறது நம்ம மனிதர்களுக்கு தேவையில்லை. இப்படி இந்த இயந்திர அறிவியல் தொழில்நுட்பம் இதுக்கு மேலே என்ன இருக்குது? இதுக்கு மேலே உனக்கு என்னப்பா வேணும்? அவ்வளோ பேராசையப்பா, இதுக்கு மேலே உனக்கு என்ன வேணும்? இதுக்கு மேலே என்ன இருக்குது? ஓ, அவ்வளோதான். அப்புறம் அதை வச்சு ஓட்டிக்கிட்டு இருப்பியா வாழ்க்கையை? அப்படி கிடையாது. இதுக்கு இது வந்து எதையாவது புதுசாக நீ பார்த்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் இது இது வந்து இதில் நீ ட்ராவல் பண்ணிகிட்டு இருப்ப. இது வந்து இவ்வளோ தான் அப்படின்னதுக்கப்புறம் நீ அதுலேருந்து திரும்பிடுவ, விலகிடுவ. இப்போ சினிமா பாட்டு, இளையராஜா பாட்டெல்லாம் கேட்டாச்சு அப்படிங்கிறப்ப வந்து புது அடுத்தடுத்து பார்த்துக்கிட்டே இருக்க மாட்டேன். இனிமேல் ஒன்றும் வராதுப்பா அப்படின்னா நம்ம அதுலேருந்து விடுபட்டுருவோம். சினிமா மேலே இருக்கிற மோகமே இன்றைக்கி குறைஞ்சிக்கிட்டே வருது. காரணம் எல்லாத்தையும் பார்த்துட்டோம். இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம். அந்த மாதிரி தான் வந்து இயந்திர அறிவியல் தொழில்நுட்பம் உச்சகட்டத்தை அடையுது, ஃபெயிலியர் ஆகுது. இது எல்லாத்தையும் நான் சொல்கிறேன், இன்னும் பதினஞ்சு வருஷத்தில் ஃபெயிலியர் ஆக போகுது. அடுத்து நம்ம புதிய வாழ்க்கை வருது. இயந்திர இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வருது. அதற்கான கட்டமைப்பு வரைபடம் என்கிட்ட இருக்குது. நான் வந்து முதல் மனிதன். நான் யார் தெரியுமா? முதல் மனிதன். இந்த மனிதர்கள் இப்பொழுதுதான் முழுமையடைகிறார்கள், உச்சத்தை தொடுகிறார்கள். ம அதாவது குரங்குகளாக வாழ்ந்து விலங்குகளாக வாழ்ந்து கொண்டிருந்த மனிதர்கள் மனம்ங்கிற நோயினால், மனம்ங்கிற நோய் மரண பயத்தினால் ஏற்பட்டுச்சு. வேட்டையாடுகிற சிங்கம், புலி, சிறுத்தைகளால் மரண மனம்ங்கிற மரண பயத்தினால மனம்ங்கிற நோய் ஏற்பட்டுச்சு. அந்த மனம்ங்கிற நோய் தான் நாம் மனிதர்களாக மாறுவதற்கு காரணம். அந்த மாற்றம் இப்பொழுதுதான் முடிவடைகிறது. அந்த முடிவடைகிற அந்த அந்த முடிவு இருக்குல்ல, முழுமை, அது என்கிட்ட தான் முழுமையடையுது. அந்த முழுமையடைகிற முதல் மனிதன் தான் நான். அந்த முழுமையடைகிற புள்ளியில் நான் இருக்கிறேன். அதனால தான் என்னால் இவ்வளோ தெளிவாக சொல்ல முடியுது. அதனால் ரொம்ப முக்கியமான விஷயத்தை தான் நான் பேசிகிட்டு இருக்கிறேன். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஆனால் என்னுடைய கடமையை நான் வேறு லெவலில் செஞ்சுருக்கணும். இந்த உலகத்தையே இப்போ என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துருக்கணும். இருபது இருபது நான் யாருங்கிறது எனக்கு ரொம்ப லேட்டாக தெரிஞ்சுது. அது தெரிஞ்சதுன்னா நான் அந்த உலகத்தை என் கட்டுப்பாட்டுக்குள்ளே நான் கொண்டு வந்திருப்பேன், வழி நடத்தியிருப்பேன். எதிர்காலம் இதுதான் அப்படின்னு நான் புரிய வச்சுருப்பேன்.
அதனால் வந்து இப்போ நான் இப்போ வந்து நான் யாருன்னே என்னால் தெரிஞ்சுக்க கூட மக்களுக்கு நேரம் இல்லாத மக்களுக்கு வந்து நிறைய அவகாசம் இருந்தது. அதாவது நான் ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நான் என்ன நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்தியிருந்தா என்னை தெரிந்து கொள்வதற்கு உங்களுக்கு நிறைய நேரம் இருந்தது. இப்போல்லாம் நேரம் இல்லாமல் சுற்றிட்டு இருக்கீங்க. அதனால தான் என்ன உங்களால் என்னை உங்களிடம் அறிமுகப்படுத்த முடியவில்லை. என்னை புரிஞ்சுக்கிறதுக்கு கூட உங்களுக்கு நேரம் இல்லை. ஆனால் என்ன தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். எதிர்காலத்தை புரிஞ்சு புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நான் சொல்கிற விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டால் தான் அது உங்களுக்கு நல்லது. இனிமேல் மனிதர்கள் எளிமையாக போகிறார்கள். ஏனென்றால் பச்சை காய்கறிகளை உண்ணப் போகிறார்கள். பச்சை காய்கறிகள் உண்ணும் பொழுது மனித வாழ்க்கை எளிமையாக மாறிவிடும். சமைக்க வேண்டிய அவசியம் இல்லை, துணி துவைக்க வேண்டிய அவசியம் இல்லை, பாத்திரம் கழுவ வேண்டிய அவசியம் இல்லை, கேஸ் தேவையில்லை.